வணக்கம் நண்பர்களே, இன்று நாம் பார்க்கக்கூடிய தலைப்பு துலா லக்னமும் சனி பகவானும். பொதுவாக துலா லக்னத்தை பொறுத்த வரைக்கும், துலாம் ராசியை பொறுத்த வரைக்கும் சனி பகவான் முழுமையாக நன்மை செய்யக்கூடியவர் அப்படிங்கிறது உங்கள் எல்லாருக்கும் தெரிந்தது. அப்படிப்பட்ட சனி பகவான் எந்த நிலையில் இருந்தால் துலா லக்னத்திற்கு மிகுந்த சிறப்பை செய்வார் அப்படிங்கிறத பார்க்கலாம். அதாவது சனி பகவான் உச்சமடையக்கூடிய இடம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா துலாம். அந்த துலாம் வீட்டில் சனி பகவான் உச்சமடைகிறாரு. துலா லக்னத்திலேயே சம்மந்தப்பட்ட நபர் பிறந்திருக்காரு அப்படின்னு வச்சுக்கோங்களேன். அந்த நபருக்கு 4ஆம் இடம் மற்றும் 5ஆம் இடம் ஆதிபத்தியங்கள் வந்து மிக சிறப்பாக வேலை செய்யும். அவருக்கு வந்து வாழ்க்கையில் வந்து வீடு, வண்டி, வாகனம், வசதி வாய்ப்புகள், குழந்தை சம்மந்தப்பட்ட அனைத்து விஷயங்கள் எல்லாமே வந்து மிகுந்த சிறப்பாக இருக்கும். பூர்வ புண்ணியம் நல்லாயிருக்கும். குலதெய்வத்தினுடைய அனுகிரகம், அருள் எல்லாமே நல்லபடியாக கிடைக்கும், நடக்கும். ஆனால் நம்ம இங்கே ஒரு விஷயத்தை கவனிக்கணுங்க. துலா லக்னம், லக்னத்திலேயே சனி பகவான் இருக்கார் அப்படிங்கும் பொழுது அந்த சனி பகவானுடைய பார்வை பதியக்கூடிய இடங்களான 3, 7, 10 இந்த வீடுகளினுடைய ஆதிபத்தியமானது மிக மிக தரம் தாழ்ந்து செல்லும், மிகவும் பாதிப்படையும். சரிங்களா? ஸோ துலா லக்னத்தில் ஒருத்தர் பிறந்திருக்காரு, லக்னத்திலேயே சனி பகவான் உச்சமடைந்திருக்கிறார் என்றால் அவர்களுக்கு அனைத்தும் இருந்தும் சற்று நிம்மதி இல்லாத வாழ்க்கை என்பது திருமணம் சார்ந்த விஷயங்களில் ஏற்படும், தொழில் சார்ந்த விஷயங்களில் ஏற்படும், உடன் பிறந்தவர்கள் சார்ந்த விஷயங்களில் ஏற்படும். இது வந்து ஒரு நெகட்டிவான பலன்கள். இதை வந்து நம்ம புரிந்து கொள்ள வேண்டும். அதே சமயம் 3, 7, 10ஆம் வீடுகளில் இருக்கக்கூடிய கிரகங்களினுடைய நிலையை பொறுத்து பலன்கள் மாறுபடும். இது ஒரு பொதுவான பலனே. ஸோ இவ்வளவுதாங்க. துலா லக்னத்தை பொறுத்த வரைக்கும் சனி பகவான் எந்த மாதிரி அதிர்ஷ்டத்தையும் அல்லது சில கஷ்டங்களையும் கொடுப்பார் அப்படிங்கிறது. நன்றி நண்பர்களே.